நண்பர்களே, உங்கள் ஊரில் கடினமாக உழைக்கும் ஒரு கூலி தொழிலாளியையும் ஒரு பெரும் பணக்காரரையும் ஒப்பிட்டு பாருங்கள். யார் அதிக நேரம் உழைக்கிறார்கள்? நிச்சயமாக அந்த தொழிலாளிதான். ஆனால் யார் அதிக பணம் சம்பாதிக்கிறார்கள்? அந்த பணக்காரர். இதற்கு சாணக்கியர் இரண்டாயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். கழுதையைப் போல உழைப்பவன் சுமையைத்தான் சுமப்பான், குதிரையைப் போல ஓடுபவன் இலக்கை அடைவான். நீங்கள் பணக்காரர் ஆக வேண்டும் என்றால் உடலால் உழைப்பதை நிறுத்திவிட்டு மூளையால் உழைக்கத் தொடங்க வேண்டும். முப்பது நிமிடங்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் சாணக்கியரின் ரகசியங்கள். நண்பர்களே, கழுதை நாள் முழுவதும் உழைக்கிறது. ஆனால் அதற்கு கிடைப்பது வெறும் வைக்கோல்தான். சிங்கம் சில நொடிகள் மட்டுமே வேட்டையாடுகிறது. அது காட்டின் ராஜாவாக இருக்கிறது. நீங்கள் கழுதையைப் போல ஓடிக்கொண்டே இருக்கும் போகிறீர்களா, அல்லது சிங்கத்தைப் போல ராஜ வாழ்க்கை வாழப் போகிறீர்களா? இதோ சாணக்கியர் கூறும் பன்னிரண்டு ரகசிய விதிகள். உலகில் ஒரு சதவீதம் மக்கள் தொண்ணூறு சதவீதம் செல்வத்தை வைத்துள்ளனர். ஏன்? அவர்கள் மற்றவர்களை விட தொண்ணூறு மடங்கு கடினமாக உழைக்கிறார்களா? இல்லை. நீங்கள் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் மூட்டை தூக்கினாலும் கோடீஸ்வரர் ஆக முடியாது. ஆனால் சாணக்கியர் சொல்கிறார், சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான கருவியை பயன்படுத்துபவன் உழைக்காமலேயே உலகை ஆள்வான். இன்று நாம் பார்க்க போவது ஆச்சாரிய சாணக்கியரின் நிதி சாஸ்திரம். அவர் ஒரு சாதாரண பாலகனை சந்திரகுப்த மௌரியர் இந்தியாவின் பேரரசராக மாற்றியவர். செல்வம் என்பது அதிர்ஷ்டத்தால் வருவது அல்ல, அது சில குறிப்பிட்ட விதிகளை பின்பற்றுவதால் வருவது என்று அவர் கூறுகிறார். அதிகம் உழைக்காதே என்பதன் பொருள் சோம்பேறியாக இருப்பதல்ல, மாறாக உழைப்பின் திசையை மாற்றுவது. இந்த வீடியோவில் பன்னிரண்டு முக்கிய ரகசியங்களை பார்க்கப் போகிறோம். பன்னிரண்டு முக்கிய விதிகள். விதி ஒன்று, உழைப்பை விட அறிவே சிறந்தது. சாணக்கியர் கூறுகிறார், ஒரு காரியத்தை வெறும் பலத்தால் செய்ய முடியாது, புத்தியால் செய்ய வேண்டும். உடல் உழைப்பு உங்களை வாழ வைக்கும், ஆனால் புத்திசாலித்தனமான உழைப்பு மட்டுமே உங்களை கோடீஸ்வரராக்கும். விதி இரண்டு, நேரம்தான் உண்மையான செல்வம். பணக்காரர்கள் பிறருடைய நேரத்தை பயன்படுத்துகிறார்கள். உங்களுக்கு தெரியாத ஒரு வேலையை செய்ய மணிக்கணக்கில் போராடாமல் அந்த துறையில் வல்லுநராக இருப்பவருக்கு பணம் கொடுத்து அந்த வேலையை முடியுங்கள். மிச்சமாகும் நேரத்தில் உங்கள் தொழிலை வளர்க்க யோசியுங்கள். விதி மூன்று, பணத்தின் கொள்கை. சேமித்து வைக்கப்பட்ட பணம் அழுகிவிடும், முதலீடு செய்யப்பட்ட பணம் பெருகும். நீங்கள் தூங்கும் போதும் உங்களுக்காக பணம் சம்பாதிக்கும் வழியை பாசிவ் இன்கம் உருவாக்குங்கள். விதி நான்கு, சூழலை மாற்றிக்கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பு இல்லாத, அறிஞர்கள் இல்லாத இடத்தில் ஒரு நிமிடம் கூட வசிக்காதே.
ஏழ்மையான சிந்தனை கொண்டவர்கள் மத்தியில் இருந்தால் நீங்கள் ஏழையாகவே இருப்பீர்கள். பணக்கார சிந்தனை கொண்டவர்களுடன் பழகுங்கள். விதி ஐந்து, ரகசியம் காத்தல். உனது திட்டங்கள் நிறைவேறும் வரை அதை யாரிடமும் சொல்லாதே. உங்கள் பணக்கார கனவுகளை ஊரெங்கும் சொன்னால் எதிர்மறை எண்ணங்கள் உங்களை தடுக்கும். வெற்றியால் பதில் சொல்லுங்கள். விதி ஆறு, தகுதியை உயர்த்துதல். திறமை உள்ளவனுக்கு தோல்வி என்பதே இல்லை. நீங்கள் செய்யும் வேலையில் உங்களை மிஞ்ச ஆளில்லை என்ற நிலையை உருவாக்குங்கள். அப்போது பணம் உங்களை தேடி வரும். விதி ஏழு, ரிஸ்க் எடுக்க அஞ்சாதே. கடலில் இறங்காதவன் முத்தெடுக்க முடியாது. பாதுகாப்பான இடத்திலே இருந்தால் பெரிய லாபம் கிடைக்காது. நஷ்டம் எவ்வளவு என்று கணக்கிட்டு துணிந்து முதலீடு செய்யுங்கள். விதி எட்டு, தேவையற்ற செலவுகளை குறைத்தல். வருமானத்தை விட அதிக செலவு செய்பவன் விரைவில் பிச்சைக்காரன் ஆவான். பகட்டிற்காக செலவு செய்யாமல் உங்கள் சொத்துக்களை அசெட்ஸ் வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். விதி ஒன்பது, சரியான கூட்டாளிகளை தேர்ந்தெடு. தீய நண்பன் கூர்மையான கத்தி போன்றவன். உங்களை விட அறிவான உத்வேகம் தரும் நபர்களுடன் குழுவாகச் சேர்ந்து உழைத்தால் சீக்கிரம் பணக்காரராகலாம். விதி பத்து, தர்மம் செய்தல். பணத்தை செலவழிப்பதும் தர்மம் செய்வதுமே அதை தூய்மையாகவும் நிலையாகவும் வைக்கும். பணத்தை சுழற்சியில் வைத்திருங்கள். மற்றவர்களுக்கு உதவும் போது உங்கள் நற்பெயரும் செல்வமும் பல மடங்கு உயரும். ரகசியம் பதினொன்று, நோக்கத்தின் ரகசியம். சாணக்கியர் கூறுகிறார், உன் திட்டங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அது முடியும் வரை ரகசியமாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அதை எல்லோரிடமும் சொல்லும்போது உங்கள் ஆற்றல் பேச்சிலேயே செலவாகிவிடும். உங்கள் பணக்கார கனவுகளை செயலில் காட்டுங்கள், வார்த்தைகளில் அல்ல. நேரத்தை வீணடிப்பவன் தன் வாழ்க்கையையே வீணடிக்கிறான். ரகசியம் பன்னிரண்டு, தகுதியை வளர்த்தல். ஒருவன் பிறப்பால் அல்ல, அவனது செயலால் திறமையால் தான் உயர்ந்தவனாகிறான். ஒரு சுத்தியலை வைத்து ஆணியை அடிப்பது கடினமான உழைப்பு. ஆனால் எந்த இடத்தில் அடித்தால் சுவர் உடையாது என்று தெரிந்து கொள்வதுதான் திறமை. எனவே நண்பர்களே, சாணக்கியரின் கருத்துப்படி செல்வம் என்பது உடல் உழைப்பில் இல்லை, உங்கள் சிந்தனையிலும் முடிவெடுக்கும் திறனிலும் உள்ளது. விதி ஒன்று, உழைப்பை விட அறிவே சிறந்தது. விதி இரண்டு, நேரம்தான் உண்மையான செல்வம். விதி மூன்று, பணத்தின் கொள்கை. விதி நான்கு, சூழலை மாற்றிக்கொள்ளுங்கள். விதி ஐந்து, ரகசியம் காத்தல். விதி ஆறு, தகுதியை உயர்த்துதல். விதி ஏழு, ரிஸ்க் எடுக்க அஞ்சாதே. விதி எட்டு, தேவையற்ற செலவுகளை குறைத்தல். விதி ஒன்பது, சரியான கூட்டாளிகளை தேர்ந்தெடு. விதி பத்து, தர்மம் செய்தல். ரகசியம் பதினொன்று, நோக்கத்தின் ரகசியம் பன்னிரண்டு, தகுதியை வளர்த்தல். இந்த வீடியோ உங்கள் சிந்தனையை மாற்றியிருந்தால் I will be rich என்று கமெண்ட் செய்யுங்கள்.